அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். வேத காலத்திலேயே இறைவன் என்ற ஒரு கோட்பாட்டை ஏற்காமல் வேதங்களை மட்டும் ஏற்றுக்கொண்டு அதன் வழியிலே அந்த வேதத்தை நிரீஸ்வரவாதம் என்று சொல்லும் விதமாய் இறைவன் இல்லா தன்மையிலேயே பார்க்கும் ஒரு மரபு இங்கே சாங்கிய மதம் என்ற பெயரிலே இருந்து வந்துள்ளது. இறைவன் என்ற கோட்பாட்டை ஏற்க மாட்டோம், ஆனால் வேதங்களை நாம் கைக்கொள்வோம் என்ற நிலையில் சாங்கிய மதத்தை சேர்ந்தவர்கள் அந்த அளவிலே வேதத்தை சேர்த்து கொண்டு நிரீஸ்வரவாதம் செய்து வந்தார்கள். அப்படி இருந்த சாங்கிய மதத்தை சூன்யவாதம் என்றும் சொல்லி அழைத்து வந்திருக்கிறோம். அந்த சூன்யவாதத்தின் தாக்கம்தான் பின்னாளில் கௌதமன் என்ற பெயரிலே வந்த ஒருவன் தன்னுடைய கோட்பாடாக அதை முன்னிறுத்தி உலகிலே நாம் அடையக்கூடிய இன்ப துன்பங்களுக்கெல்லாம் ஆசைதான் அடிப்படை காரணம் என்று எளிமையான ஒரு போதனை போலே சொல்லி புத்தம் என்று சொல்லப்படும் உயர்ந்த ஒரு பக்குவ நிலையாக அவர்கள் எதை அறிந்தார்களோ அந்த நிலையை அடைந்தவனாக கருதப்பட்டான். இந்த கௌதம புத்தனினுடைய உபதேசங்கள்தான் பின்னாளில் திரிபீட்டிகை என்று கூறப்படும் மூன்று கூடைகள் நிறைய அடுக்கப்பட்ட சுவடிகளின் மூலமாய் பெறப்பட்டதாய் அந்த உபதேசங்களை ஏற்றுக்கொண்டவர்கள் புத்த மதம் என்றே அந்த மதத்தை அழைத்து அதிலே சொல்லப்பட்டிருக்கும்படி தங்கள் வாழ்க்கை முறையை மாற்றி அமைத்துக் கொள்ளும்படியாய் சாங்கிய மதம் புத்த மதம் என்று புதிதாய் பெயரிடப்பட்டு அது பல நிலைகளிலும் பிரபலமும் அடையத் தொடங்கியது. சாமானிய மக்களுக்கு எளிமையாய் சென்று சேரும் விதமாய் இந்த சமயத்தை பரப்பினார்கள். அதனால் இது பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய எளிய மக்களிடம் சென்று சேர்ந்தது என்பன போன்ற குறிப்புகளை வரலாற்று ஆசிரியர்கள் அவர்கள் அறிந்த உண்மை என்ற அளவிலே வழங்கி வருகிறார்கள். அது ஒரு புறம் இருக்க, வரலாற்று ரீதியாக கலிங்க தேசத்திலே நடந்த ஒரு பெரும் யுத்தத்திற்கு பிறகு அசோக சக்கரவர்த்தி, இவன் மூன்றாம் நூற்றாண்டில் ஆட்சி செய்த அசோக சக்கரவர்த்தியாக அறியப்படுபவன். இந்த அசோகன் என்ற பேரரசை தன் கையிலே கொண்டிருந்த ஒரு சக்கரவர்த்தி புத்த மதத்தை தழுவினான் என்றும் ஒரு வரலாற்று செய்தியாய் பரப்பப்பட்டு வருகிறது. அதற்கான சாட்சியங்கள், சான்றுகள் ஒரு பட்சத்தாராலே இருக்கு என்றும் மற்றொரு பட்சத்தார் அப்படி ஒரு கூற்று எதுவும் இல்லை என்றும் இருதரப்பிலும் பேசி வருகிறார்கள். அது ஒரு புறம் இருக்கட்டும். ஆயினும் புத்தனுடைய அந்த புத்த மத கோட்பாடுகளை பரப்பியதிலே ஒரு ஐந்து ஆறாம் நூற்றாண்டு வரையிலுமாய் பல பகுதிகளிலும் ஆட்சி செய்த அரசர்களுக்கு ஒரு முக்கிய பங்களிப்பு இருக்கத்தான் செய்கிறது.
அதிலும் அசோகனுடைய பெயர்தான் இதில் அதிகமாய் அடிபடுகிறது. அசோக மன்னன் அமைதிக்கான வழியை நாடினான் என்றும், யுத்தம் கோரமாயிருக்கிறது, அதிலே உயிர்கள் பலதும் வலியோடு துடிதுடித்து இறந்துபட்டு போகிறது, அதனால் யுத்தத்தை நான் வெறுக்கிறேன் என்று கூறியும், அதன் வழியே தனக்கு யுத்தத்திலே ஏற்பட்ட வெறுப்பின் காரணத்தால் எல்லா உயிர்களிடத்தேயும் அன்பு செய்ய கூறுவதாயிருக்கும் புத்த மதத்தை தழுவினான் என்றும் வரலாற்று சான்றுகள் சிலது கொண்டு பேசப்படுகிறது. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, அவன் அந்த மதத்தை தழுவினானோ இல்லையோ, அவனுடைய ஆளுகைக்கு உட்பட்ட பகுதிகளில் அவன் ஆட்சி காலத்திலே பௌத்த சமய கட்டிடக்கலை சின்னங்கள் பெரிய அளவில் வளர்ந்ததை நம்மால் மறுக்கவே முடியாது. அதிலும் புத்தனுடைய வாசகங்களை, உபதேசங்களை எல்லாம் ஓங்கி உயரமாய் கட்டப்பட்டிருந்த தூணில் எல்லா பகுதிகளிலும் செதுக்கி வைப்பார்கள். இப்படி புத்த மதத்தை பரப்ப வேண்டி ஆசைப்பட்டு அசோகன் எடுத்துக்கொண்ட முயற்சிகளிலே பௌத்த சமயம் சார்ந்த குறியீடுகளோடு கூடிய கட்டிடக்கலையை வளர்த்தெடுத்தான். அதிலே புத்த ஸ்தம்பங்கள் என்று கூறப்படும் ஸ்தம்பம், ஸ்தம்பம் என்று சொன்னாலே அது தூண்களை குறிக்கும். ஸ்தம்பங்களாக பெரிய பெரிய ஓங்கி வளர்ந்திருக்கும் தூண்களை நட்டு வைத்தான். அந்த தூண்களிலே புத்தனுடைய உபதேசங்கள், அன்பு, அறிவு, வினை கோட்பாடு, பிறப்பிறப்பு சுழற்சி ஆகியவை பற்றி புத்தன் கொண்டிருந்த எண்ணங்கள் எல்லாம் அவனுடைய உபதேசங்களாக அந்த தூணின் எல்லா பகுதிகளிலும் வெட்டி வைக்கப்பட்டிருந்தது. அந்த புத்தஸ்தூபியினுடைய உச்சியிலே, இந்த ஸ்தம்பத்தின் உச்சியிலே அசோகனுடைய சின்னமாய் கருதப்படும் நான்கு திசைகளையும் நோக்கியவாறு அமர்ந்திருக்கும் நான்கு சிங்கங்கள், சிங்கங்கள் நான்கும் மண்டியிட்டு அமர்ந்திருக்க, அதன் அடியில் இருக்கக்கூடிய ஒரு வளையத்திலே யானை, எருது, குதிரை, போதிமரம், தர்மசக்கரம் ஆகியவற்றையும் வெட்டி வைத்திருப்பான். இப்படி அசோகன் எடுப்பித்த ஸ்தம்பங்கள் அசோக ஸ்தம்பங்களாக இந்தியாவின் பல பகுதிகளிலும் இன்றும் கூட காண கிடைக்கிறது. இதற்கு அடுத்து முக்கியமான கட்டிடக்கலை அம்சமாக அசோகன் கட்டியவைகள்தான் புத்த ஸ்தூபிகள் என்று அழைக்கப்படும் ஒருவித அமைப்பு. இது மிகப்பெரிய அளவிலான அரைவட்ட கோளமாக அமைந்திருக்க, அதன் அடியிலே உயர்த்தி கட்டப்பட்ட ஒரு மேடையும், அதன் உச்சியிலே ஹார்மிகா என்று சொல்லப்படும் நான்கு புறமும் வேலியிட்டது போன்ற ஒரு அமைப்பும், அதற்கு நடுவிலே முக்குடை அமைப்புமாய் இருக்கக்கூடிய பிரம்மாண்ட கட்டிடக்கலை அமைப்பு. புத்த ஸ்தூபி அல்லது அசோக ஸ்தூபி என்று இதை அழைப்பார்கள். அசோகனுடைய ஆட்சிக்கு உட்பட்ட பல நகரங்களிலும் கிராமங்களிலும் புத்த ஸ்தூபிகள் கட்டி எழுப்பப்பட்டன. இதை கட்டுவதற்கு என்ன காரணம்? புத்த ஸ்தூபி உள்ளே நுழைந்து சென்று பார்க்க இயலாதபடி எல்லா பக்கத்திலும் பூசி மழுப்பி அதை அடைத்திருக்கும் விதமான ஒரு அரைகோள் வட்டத்திலே இருக்கும். அதன் உள்ளே அதை குடைந்து கொண்டே சென்றோம் என்றால் நடுவிலே இருக்கக்கூடிய மகாஸ்தூபம் என்று ரகசியமாய் கட்டப்பட்ட அறையின் உள்ளே ஒரு ஜாடியிலே இறந்துவிட்டு போன புத்தனின் எலும்பு, அவன் உடம்பிலிருந்து பெறப்பட்ட எஞ்சிய பாகங்களெல்லாம் ஒரு சிறு ஜாடியில் அடைத்து அதை அங்கே புதைத்து வைத்திருப்பார்கள்.
புத்தனுடைய உடம்பை பல பல நூறு நூறு கூறுகளாய் நொறுக்கி அந்த எலும்பு துண்டுகளை சிறு சிறு ஜாடிகளிலே அடைத்து இந்த ஸ்தூபியின் உள்ளே வைத்து அதற்கு மேலே செங்கற்கள் கொண்டும் கருங்கற்கள் கொண்டும் ஒரு மேடை கட்டி மேடைக்கு மேலே பிரம்மாண்டமான அரைவட்ட வடிவிலே இருக்கக்கூடிய அரைவட்ட கோள் வடிவிலே இருக்கும் பகுதிகளை கட்டினார்கள். அரைப்பந்து வட்டத்திலே இருக்கக்கூடிய இந்த பகுதி பெரிய பெரிய கருங்கற்பாறைகள் கொண்டு நிரப்பப்பட்டு அதன் மேலே சுண்ணாம்பு பூச்சு கொண்டு மிகவும் எழிலார்ந்த ஒரு அரைபூகோள வட்டமாய் அது பூசப்பட்டிருக்கும். அதைச் சுற்றி நான்கு திசைகளிலும் நான்கு படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டு அதன் மேலே ஏறிச் சென்றால் இந்த மேடையை சுற்றி வலமாக வரக்கூடிய விதத்தில் உள்ளே இருக்கக்கூடிய புத்தனுடைய அந்த எஞ்சிய எலும்பு துண்டுகள் கொண்ட ஜாடியை வலமாக வரக்கூடிய விதத்திலே இந்த அரைபூகோள வட்டம் அமைக்கப்பட்டிருக்கும். அதற்கும் மேலே அந்த அரைபூகோள வட்டம்தான் ஸ்தூபி என்று அழைக்கப்படுவது. அதற்கு மேலே இருக்கக்கூடிய பகுதியிலே ஹார்மிகா என்று சொல்லப்படும் உச்சியிலே நான்கு புறமும் வேலியிட்டது போன்ற ஒரு அமைப்பு, அதற்கு நடுவே முக்குடைகள் கொண்டு கட்டப்பட்டிருக்கும். இப்படி ஸ்தூபாக்களை சிறியதும் பெரியதுமாய் அசோகன் அவனுடைய ஆட்சிக்கு உட்பட்ட பல பல ஊர்களிலும் கட்டி எழுப்பினான். ஆயினும் இன்றும் கூட இந்த அசோகன் கட்டி எழுப்பிய புத்த ஸ்தூபிகளிலேயே பிரம்மாண்டமானதாய் மிகவும் பிரபலமானதாய் அறியப்படுவது சாஞ்சி என்ற நகரில் இருக்கக்கூடிய ஸ்தூபாதான். சாஞ்சி ஸ்தூபா என்று அதை பிரபலமாக அழைப்பார்கள். மிகவும் பிரம்மாண்டமாய் அமைந்திருக்கும் இந்த ஸ்தூபியிலும் கூட உள்ளே இதே போன்று ஒரு மகாஸ்தூபம் என்று சொல்லப்படும் ரகசிய அறையும், அந்த அறையிலே புத்தனுடைய எலும்புகள் அடங்கிய ஜாடியும் அமைக்கப்பட்டிருக்க வேண்டும். இதை கடந்து அந்த ஸ்தூபியின் மேற்புறத்திலே இருக்கும் அந்த அரைபூகோள வட்டம் அது மிகவும் பிரம்மாண்டமானதாய் சுற்றி வரும் வழியிலே நான்கு புறமும் தோரண வாயில்களுடைய அமைப்பு கொண்டு அந்த தோரண வாயில்களெல்லாம் மிகவும் கலைரசனையோடு கூடிய சிற்பத் தொகுதிகளால் அமைக்கப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். பௌத்தர்களினுடைய கட்டிடக்கலை அமைப்பு பெரும்பான்மை பல்வேறு பகுதிகளிலிருந்தும் பெறப்பட்ட அந்தந்த கலையம்சங்களும் கலந்த ஒரு நிலையில் இருக்கக்கூடியதுதான். இன்னும் சொல்லப்போனால் கிரேக்க கலையினுடைய தாக்கம் கூட இந்த பௌத்தர்களினுடைய கலையிலே இருக்க பார்க்கிறோம். மதுரா கலைப்பள்ளி என்றழைக்கப்படும் ஒரு பாணியும் அதற்கு முன்பாக இருந்த வேதகாலத்திய கலைப்பண்பாட்டு கூறுகளும் கட்டிடக்கலை கூறுகளும் எல்லாம் கலந்துதான் பௌத்த கலைப்பண்பாடு என்ற ஒன்றை உருவாக்கியது. அந்த விதத்தில் பல்வேறு தெய்வ சின்னங்கள் தெய்வீக வடிவங்களும் இந்த தோரணங்களிலே அமர்ந்திருக்க பார்க்கிறோம். யாகசாலைக்கு எப்படி நான்கு புறமும் வாயில்கள் கட்டி எழுப்பி அதிலே அந்தந்த திக்கிற்குரிய தெய்வங்களை சித்திரப்படங்களாகவும் சிற்பங்களாகவும் வடிவமைத்து அதிலே அந்த தெய்வீகத்தன்மை பொருந்தும்படியாய் மந்திரங்கள் கொண்டு எழுந்தருளச் செய்து வழிபாடு செய்வோமோ அதேபோல் ஸ்தூபிக்கு நாலு புறத்திலும் தோரண வாயில்கள் எடுப்பித்து ஒவ்வொரு வாயிலிலும் பல்வேறு தெய்வீக சின்னங்களும் புத்தனுடைய வாழ்க்கையிலிருந்து பெறப்பட்ட காட்சிகளும் புத்தனுடைய பிறப்பை குறிக்கும் விதமாய் குதிரை சின்னம், அவன் ஞானமடைந்த நிலையை குறிக்கும் விதமாய் போதி மரம், பரிநிர்வாணம் என்று சொல்லப்படும் அவன் உடலை துறந்து உயிரானது வெளிப்பட்டதை குறிக்கும் விதமாய் கிடந்த கோலத்திலே இருக்கக்கூடிய பரிநிர்வாண வடிவம் என்று புத்தனுடைய வாழ்க்கை காட்சிகள் பலதும் இந்த தோரணங்களிலே மிகவும் சிறப்பாக வடிவமைக்கப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். சிற்பத் தொகுதிகளாக அமைந்திருக்கக்கூடிய இந்த ஸ்தூபிகள் எல்லாம் பல பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாக எடுப்பிக்கப்பட்டவை. அதிலும் சாஞ்சி ஸ்தூபா மூன்றாம் நூற்றாண்டில் அசோக பேரரசினாலேயே வடிக்கப்பட்டதற்கு போதுமான வரலாற்று தொல்லியல் சான்றுகள் கிடைத்திருக்கின்றன. இப்படி அறியப்படும் இந்த ஸ்தூபி புத்தர்களினுடைய கட்டிடக்கலை அமைப்பில் தனித்துவமான ஒன்றாய் பார்க்கப்படுகிறது. பாரத தேசத்தில் ஐநா சபையினர் அங்கீகரித்திருக்கக்கூடிய உலகத்தரம் வாய்ந்த கலை பண்பாட்டு சின்னங்களின் வரிசையிலே புத்த ஸ்தூபியாக சாஞ்சி ஸ்தூபி சேர்க்கப்பட்டிருப்பது அதனுடைய சிறப்பை எல்லோரும் அறியும் விதமாகத்தான் சமீப காலத்திலே இந்திய பணக்கட்டில் அச்சிடப்பட்ட இருநூறு ரூபாய் தாளில் பின்புறத்தில் இந்த சாஞ்சி ஸ்தூபம் அமைந்திருக்கும் விதமாய் அதை வடிவமைத்திருக்கிறார்கள். பௌத்த கட்டிடக்கலை அமைப்பிலே ஸ்தம்பங்கள், ஸ்தூபிகளை அடுத்து விஹாரங்கள் என்று சொல்லப்படும் புத்த பிட்சுகள் வழிபடக்கூடிய கோயில்களும் கட்டிடக்கலை அமைப்பில் தனித்துவமானதாய் இருக்க பார்க்கிறோம். புத்தன் சிலை வழிபாட்டையோ இறைவன் என்ற கோட்பாட்டையோ ஏற்காமலேயே இறந்துவிட்டு போனாலும் அதற்கு பின்பாக நடந்த அரசியல், புத்தனுடைய மரணத்திற்கு பின்பாக நடந்த அரசியல் புத்தனையே தெய்வமாக பார்க்கத் தொடங்கியது. அமர்ந்த நிலையிலும் கிடந்த நிலையிலும் நின்ற கோலத்திலுமாக புத்தன் வெவ்வேறு நிலைகளிலே காட்சி தர அதை சுற்றி, அந்த சிலையை சுற்றி கோயில் எழுப்பி புத்த பிட்சுக்கள் வழிபாடு செய்வதும் மந்திரங்கள் ஓதுவதும் மலர்களை கொண்டு அலங்கரிப்பதும் தண்ணீர் கொண்டு அபிஷேகம் செய்வதும் சுற்றி வருவதும் வாசனை தூபம் சமர்ப்பிப்பதும் என்று வைதீகச் சடங்குகள் பலவற்றையும் உள்வாங்கி புத்தனுக்கு படையலிடுவது வரையிலுமாய் வளர்த்து கொண்டு சென்றார்கள். அதனால் அவர்கள் வழிபடுவதற்கான விகாரைகள், புத்த விகாரைகள் கட்டப்பட்டன. அதையும் கடந்து பெரும்பான்மை பிட்சுக்களாக வாழக்கூடிய பொது நீரோட்டத்திலிருந்து ஆரம்ப காலத்தில் விலகி இருந்தவர்களான புத்த மதத்தை தழுவிய சந்நியாசிகளும் பெண் துறவிகளும் வாழ்வதற்கென்று சைத்தியங்கள் என்று கூறப்படும் புத்த பிட்சுக்களுக்கான மடங்களும் கட்டப்பட்டன. இப்படி ஸ்தம்பங்கள், ஸ்தூபிகள், விகாரைகள், சைத்தியங்கள் என்று சொல்லப்படும் நான்கு வகையான கட்டிடக்கலை அமைப்பும் நான்கு வெவ்வேறு பயனுக்காக கட்டப்பட்டிருந்தது. அதைச் சுற்றியே பௌத்த மத கோட்பாடுகளை வலியுறுத்தக்கூடிய ஸ்தம்பங்களும் புத்த பிட்சுகள் வழிபடுவதற்கான விகாரைகளும் அவர்கள் பிச்சையேற்று உண்ணும் அந்த வாழ்க்கைக்கு தகுதியான ஒரு இடமாய் சைத்தியங்களும் கட்டி கொடுக்கப்பட்டன.
பெரும் அளவிலே செலவு செய்து அசோகன் இந்த புத்த பிட்சுக்களையெல்லாம் தன்வயப்படுத்திக் கொண்டு அவர்கள் உதவியோடே ஆட்சிக்கட்டிலில் பலகாலம் நீடித்தான் என்றும், அதனால் அடுத்திருக்கக்கூடிய தேசங்களான இலங்கை முதலிய நாடுகளை கைப்பற்ற வேண்டுமென்றால் புத்த பிட்சுக்களை கொண்டு அதை எளிமையாக செய்யலாம் என்ற எண்ணத்தில் தன் மகள் சங்கமித்ரா, மகன் கனிஷ்கா முதலியவர்களையும் கூட பல நாடுகளுக்கும் அனுப்பி புத்த மதத்தை அங்கெல்லாம் பரப்பி தன்னுடைய ஆட்சியை வளர்த்து கொள்ள முயன்றான் என்றும் வரலாற்று ரீதியாக நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. பாரத தேசத்தில் கிளை சமயங்களாக உருவான பௌத்தம் முதலிய சமயங்கள் இங்கே நிலவி வந்த பல்வேறு சடங்குகளையும் கட்டிடக்கலை, ஓவியம், சிற்பம் முதலியவற்றையும் உள்வாங்கி தனக்கான ஒரு கலையை தான் வளர்த்தெடுத்து கொண்ட நிலையில் பௌத்த கட்டிடக்கலை அமைப்பின் உன்னதமான ஒரு படைப்பாயிருக்கும் புத்த ஸ்தூபிகளும், அந்த ஸ்தூபிகள் பல பல இருந்தாலும் சாஞ்சி நகரிலே இருக்கக்கூடிய ஸ்தூபியினுடைய சிறப்பும் பிரம்மாண்டமும் இன்றைய நிகழ்ச்சிக்கான பொருளாய் அமைந்தது. நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.